ஹலோ வீவர்ஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு வரப்போகின்ற அடுத்த 7 நாட்களானது எப்படி அமைய போகிறது, நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா என்பது குறித்த தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பிரச்சனைகளானது இருந்து கொண்டே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலேயுமே தெளிவான ஒரு முடிவானது எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டு இருக்கிறீர்கள். நிறைய மனக்குழப்பமும் மன சங்கடமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. குடும்பத்திலையும் அவ்வப்போது கணவன் மனைவி உறவுக்குள்ள நிறைய விரிசல்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. தொழிலில் நீங்க கடினமாக உழைக்கிறீங்க, ஆனா அந்த கடின உழைப்புக்கு ஏற்ப ஒரு முழுமையான நிதி ரீதியான பலனும் பார்த்தீங்கன்னா கிடைக்காம இருந்து கொண்டு இருக்கிறது. இருந்தாலுமே கடந்த சில மாதங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கடந்த வாரமானது ஓரளவுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமா உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்பட்டு இருக்குங்க. இருந்தாலுமே நீங்க போட்ட உழைப்புக்கு ஏற்ப வெற்றி கிடைச்சதா, அதற்கு ஏற்ப பண வருமானம் கைக்கு கிடைச்சதா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகமாகத்தாங்க இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் தனுசு ராசி நேயர்கள் இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இப்படி தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற இந்த அடுத்த 7 நாட்களிலாவது ஏதாவது நல்லதானது நடக்குமா அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் மாதத்துடைய முதல் வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் மீன ராசியில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் அமர்ந்து இருக்காரு. புதன் மேச ராசியில சஞ்சாரம் செய்கிறார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் கும்ப ராசியிலையும் பயணம் செய்ய போகிறார். மற்றபடிக்கு எப்போதும் போல கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெற போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரமான, அதாவது 1/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 7/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள் முழுவதுமே தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நம்ம நடந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, அதாவது குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, இந்த வாரமானது உங்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக நினைத்த காரியம் நடக்கவில்லையே அப்படிங்கிற மன சங்கடமானது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. கடந்த வாரத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்க யோசிச்சு வச்சிருப்பீங்க. இதெல்லாம் நடக்கணும், நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. சரி, கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்திருக்குங்க. ஆனா வரப்போகின்ற இந்த வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கையானது வீணாக போகலாம் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க நினைச்சது நடக்காம இருக்க கொடுங்க. இதன் மூலமாக மன சங்கடத்துல இருப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான இந்த ஒரு பொருள் வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு ஏதாவது ஒன்று பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. சரி வாங்கிடலாம் அப்படின்னு எல்லாம் பார்த்து வச்சிருப்பீங்க. ஆனால் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் தடைகளானது வந்து அந்த பொருளை வாங்க விடாமல் உங்களை பண்ணுங்க. இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளானது இந்த வாரத்தில் ஏற்படலாம். தகுந்த நேரம் வரும்போது அனைத்துமே பார்த்தீங்கன்னா தானாக உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இதற்காக நீங்கள் அப்படியே கவலைப்பட்டுட்டு நம்மளால நம்ம நினச்சது எதுவுமே வாங்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்குன்னு நேர காலம் வரும்போது எல்லாம் பார்த்தீங்கன்னா தன்னால் நல்லபடியாக வந்து சேருங்க. வரவுக்கு ஏற்ற செலவானது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கதாங்க செய்யுங்க. இதன் மூலமாகத்தான் உங்களால் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பணத்தை சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. சரி, இந்த வாரத்தில் சந்திரனுடைய நகர்வு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய நகர்வுகளானது நமக்கு சில நேரங்களில் நல்லதையும் பல நேரங்களில் கெட்டதையும் கொடுக்கக்கூடிய வகையில் சந்திரனுடைய நகர்வுகளானது அமைஞ்சிருக்குங்க. அதாவது வீட்டு செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய கட்டாயமானது அவ்வப்போது ஏற்படலாங்க. ஸோ இதன் விளைவாக நீங்க ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அத்தியாவசியமான செலவுகளை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. அப்போதுதான் உங்களால் பணத்தை சேமித்து வைக்க முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறர்கிட்ட இருந்து கடன் வாங்காம இருக்க முடியுங்க. நீங்க பாட்டு நினைச்சது எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த நேர காலத்துல கட்டாயமாக நீங்க கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகலாங்க. எப்போதும் போல ஒரு 5000 ரூபாய் நீங்க சேவ் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த நேர காலத்துல இந்த வாரத்துல இன்னுமே கொஞ்சம் அதிகமா சேவ் பண்ண முடிஞ்சா பண்ணிடுங்க. ஏன்னா இந்த நேர காலத்துல நிறைய செலவுகளானது வரக்கூடுங்க. வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் என்பதால பார்த்தீங்கன்னா நீங்க உங்களுடைய சேமிப்பு பணத்துல இருந்து தான் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலையானது வரலாம். ஸோ இதன் விளைவாக தான் ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் செவ்வாய் 3ஆம் இடத்துல இருக்காரு. போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நிலம் சம்பந்தப்பட்ட ஏதாவது வழக்குகளானது தொடர்ந்து இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது இந்த வாரத்துல கிடைக்குங்க. ஸோ அது தொடர்பான விஷயங்கள்ல யாராவது இருக்கீங்க, அதாவது தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் யாராவது தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நிலமாக இருந்தாலும் சரி, ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தால் அதில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. வியாபாரத்துக்கு இருந்து வந்த இடையூறுகள் தானாக விலகி ஓடுங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் படிப்புல மிகுந்த அக்கறை காட்ட வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு கவனம் சிதறாமல் படிக்கிறீங்களோ அந்த அளவிற்கு நீங்க எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளலாங்க. சில நேரங்களில் படிப்பதற்கு சங்கடமாக இருக்குங்க. இருந்தாலுமே அதையெல்லாம் தள்ளி வைத்துட்டு படிப்பு ஒன்று தான் நம்முடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும், நல்லதை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் படிச்சுட்டு வாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு மதிப்பெண்ணையும் அப்போது தான் பெற்றுக்கொண்டு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல உங்களால் மேற்படிப்பு பார்த்தீங்கன்னா படிக்க முடியுங்க. மேலும் அரசு ஊழியர்கள் சிரத்தையுடன் வேலை பார்ப்பார்கள். தனியார் துறை ஊழியர்களுக்கு வருமானமானது பெருகக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. குரு 5ஆம் இடத்துல இருக்காரு. ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து வைப்பீர்கள். அரசியல்வாதிகள் அதிக செல்வாக்க பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சுப நிகழ்ச்சிகளுக்கான ஏற்பாடுகளை மீண்டும் செய்வீர்கள். தடைப்பட்டு போன திருமணங்கள் இடையூறுகளை கடந்து நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குங்க. சனி 3ஆம் இடத்துல இருக்காரு. வாக்கும் நாக்கும் பக்குவமாக இருக்க வேண்டுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகளை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம். அதே போல கண்ட இடத்துல சாப்பிட வேண்டாங்க. உங்களுக்கு வெளி இடங்களில் சாப்பிடுவது ஒத்துக்காது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாதீங்க. அந்த டேஸ்ட்டுக்காக ஆசைப்பட்டு இல்லைனா வந்து பார்க்கும்போது டெம்ட் ஆகி ஒரு நாள் தானே அப்படின்னு சாப்பிடாதீங்க. ஏன்டா சாப்பிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. வயிறு சம்மந்தப்பட்ட சில உபாதைகளை நீங்கள் சந்திக்கலாங்க. இது உங்களுக்கு பெரிய சிரமத்தை கொடுத்துடும். ஏண்டா சாப்பிட்டோம் அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உணவு விஷயத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. தேவையில்லாத நபர்களுக்கு வாக்கு கொடுக்க வேண்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கட்டாயமாக பார்த்தீங்கன்னா செய்யாதீங்க. அதாவது இனி வரப்போகின்ற நாட்களில் யாருக்காவது நான் உனக்கு இது தரேன், அது தரேன், இவ்வளவு பணம் தரேன் அப்படிங்கிற மாதிரி எந்தவித வாக்குறுதியையும் கொடுக்க வேண்டாங்க. நீங்கள் அப்படி செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அந்த நேர காலம் வரும்போது நீங்களே போய் செஞ்சிடுங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாங்க. அதே போல தாங்க ஒரு பணத்தை கூட நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு நல்ல மனசோடு தான் வாக்கு கொடுத்துருப்பீங்க. ஆனால் தற்போது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவு ஏற்படுவதன் மூலமாக உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாது. இதன் மூலமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளானது உங்களுக்கே வருங்க. இதன் மூலமாக நீங்கள் சொன்னதை பார்த்தீங்கன்னா நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா வருங்க. இதன் மூலமாக நீங்கள் யாருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அவங்களுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன மனஸ்தாபங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஏற்படலாம். ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்படலாம் என்பதால தான் பெரிதளவுக்கு யாருக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. குலதெய்வத்துடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பீர்கள். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. தேவையான நேரத்தில் நண்பர்களுடைய உதவிகளானது கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக சில நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய மனக்குழப்பங்களானது இருந்து கொண்டே தாங்க இருக்கும். நீங்கள் நினச்சது நடக்கலை அப்படிங்கிற மாதிரியான சில விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மீறிய செலவுகளும் இருக்க கொடுங்க. ஸோ கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்தி கொண்டால் மட்டும்தான் கடன் வாங்காமல் இருக்க முடியுங்க. அதே போல தாங்க ஆரோக்கிய ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பீர்கள் என்பதால் உணவு விஷயத்தில் அஜாக்கிரதை காட்டாதீங்க. ஸோ இது தொடர்பான இந்த 3 விஷயங்களில் இந்த வாரத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துடுவாங்க. மற்றபடிக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. ஸோ இந்த 3 விஷயத்தில் பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.